ஆமாங்க, ரூமில் வந்து டிஸ்டர்ப் பண்ணும்போது அப்படி தான் பேசுனீங்க, இப்போவும் அப்படி தான் பேச போகிறீங்க. போங்க போங்க, எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்கணும். நாளைக்கு காலைல நேரமாகவே காலேஜ் கிளம்பணும்ல.
ஏய் பைத்தியம், கனவு எதுவும் கண்டியாடி? நான் வந்து இங்கே நின்றுட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. டேய் மச்சான், யாரோ வர்ற மாதிரி இருக்குடா.
ஐயையோ, என்ன பிரதீப் அண்ணன் குரல் கேட்குது? அப்போ உண்மையாகவே இவங்க வந்திருக்காங்களா? போச்சு போச்சு, யாராவது பார்த்தாங்க அதோட நான் செத்தேன்.
டேய் என்னடா? இல்லை மச்சான் இல்லை மச்சான், யாரோ அங்கிட்டு போகிறாங்க, நீ பேசு பேசு. இவன் வேற நேரங்காலம் தெரியாம போட்டு பொலறிக்கிட்டு இருக்கான். ஏய் பைத்தியம், உனக்கு என்னடி ஆச்சு? லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. நான் உண்மையுமே வந்து நிற்கிறேன், என்னமோ கனவு கண்ட மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்க.
ஐயோ, இந்த நைட்டில் நீங்கள் ஏங்க இங்கே வந்தீங்க?
இல்லை, காலையில என் மாமியார் சமைச்ச பிரியாணி நல்லா இருந்துச்சு, அதான் இன்னொரு பிளேட் கிடைக்குமான்னு கேட்கலான்னு வந்தேன்.
ஐயோ, ஏங்க இப்படி காமெடி பண்ணிகிட்டு இருக்கீங்க?
அப்புறம் என்னடி, உன்னை பார்க்கலான்னு ஆசையாக வந்தா நீ பாட்டுக்கு முத்தம் கித்தம்லாம் பேசிக்கிட்டு இருக்க, பைத்தியக்காரி.
ஐயோ, அந்த டாப்பிக்கை விடுங்க. சரி சரி, அதான் பார்த்துட்டீங்கல்ல, கிளம்புங்க.
என்னது கிளம்புறதா? ஏய் உன்னை பார்க்கணுன்னு தான் வந்தேன், நீ பாட்டுக்கு இப்படி பண்ணிக்கிட்டு இருந்த பார்த்துக்க. அப்புறம்
ஏங்க இந்த நைட்டில் எப்படிங்க நம்ம நின்று பேசிக்கிட்டு இருக்க முடியும்? யாராவது வந்தாங்கன்னா என்ன ஆகுறது?
என் மாமனார் மாமியார்லாம் எங்க?
அவங்க இன்னைக்கு கோயில் திருவிழா கூட்டம் போட்டிருக்காங்க, அங்கே போயிருக்காங்க.
அப்புறம் என்னடி உனக்கு பயம்? வா ஒழுங்கா வெளியில.
ஐயோ வேண்டாங்க, என் தம்பி தங்கச்சி எல்லாரும் உள்ளே தான் தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அதுலேயும் சத்யா எந்திரிச்சு பார்த்தா அதோட நான் செத்தேன்.
ஏய் அதனால என்னடி, அவங்க ரூமை வெளியில லாக் பண்ணிட்டு வா.
என்னது வெளியில் லாக் பண்ணுறதா? ஐயோ, சத்யா சரியான விசக்கிருமிங்க, அவன் எந்திரிச்சானா கண்டுபிடிச்சிருவா.
ஏய் நீ பாத்ரூம் போகும்போது தெரியாம லாக் பண்ணிட்டேன்னு சொல்லு.
ஏங்க எங்கள் வீட்டில் ரூம்லேயே இருக்குங்க பாத்ரூமு.
ஐயோ உன்னை வச்சுக்கிட்டு நான் என்னடி பண்ணுவேன்? சரி இப்போ எதுக்கு வெளியில வந்த?
தண்ணி குடிக்கலான்னு பார்த்தேன், ரூமில் தண்ணி இல்லை. சரி தண்ணி குடிச்சிட்டு வரலான்னு கிச்சனுக்கு வந்தேன். வரும்போது ஸ்டோர் ரூம் ஓப்பனில் இருந்துச்சு, அதை க்ளோஸ் பண்ணலான்னு தான் வந்தேன்.
அப்பா அதே சொல்லு, தண்ணி குடிக்க கிச்சன் வரும்போது தெரியாம லாக் பண்ணிட்டேன்னு சொல்லு.
இல்லைங்க, என் தம்பி தங்கச்சியெல்லாம் வேறு ரூமில் தூங்குறாங்க, நான் வேறு ரூமில் தூங்குறேன்.
ஐயோ கடவுளே, எதையாவது சொல்லி சமாளி, அதெல்லாம் எனக்கு தெரியாது, ஒழுங்கா வெளியில வா. டேய் மச்சான். ஐயோ இவன் வேற. டேய் என்னடா இப்போ உனக்கு சும்மா சும்மா கத்திக்கிட்டே இருக்க? விசில் அடினாலும் சொன்னேன், விசில தவிர எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கடா. இல்லை மச்சான், ஏதோ ஒரு ஆர்வ கோளாறுல சொல்லிட்டேன், எனக்கு விசில் அடிக்க வரல. ஐயோ கடவுளே, இவன் தொல்லை தான் பெரும் தொல்லையா இருக்கு இப்ப. சரிடா கத்தி தொலையாத. இல்லை மச்சான், அப்படியே என் தங்கச்சிக்கிட்ட சௌமி வீடு எங்கே இருக்குன்னு கேட்டீங்கன்னா நான் பாட்டுக்கு என் ஆளை பார்க்க போயிடுவேன். சரிடா கத்தாத, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களா நீயே கூப்பிட்டுருவ போல இருக்கு. ஏய் சௌமி வீடு எங்கடி இருக்கு?
எதுக்குங்க கேட்குறீங்க?
அண்ணனும் தங்கச்சியும் ஒன்று சொன்ன மாதிரியே இருக்கீங்களேடி, நேரங்காலம் தெரியாம ஏன்டி கேள்வி மேலே கேள்வியாக கேட்டுட்டு இருக்க? சௌமி வீடு எங்கே இருக்குன்னு சொல்லுடி.
சாரிங்க, இங்கேருந்து மூணாவது பெரிய மாடி வீடு தாங்க சௌமி வீடு.
டேய் பிரதீப். சொல்லு மச்சான்.
என்னங்க?
இப்போ உனக்கு என்னடி?
இல்லைங்க, சௌமி ரூமு மாடியில் இருக்குது. பிரதீப் அண்ணன் எப்படி போய் பார்ப்பாங்க?
ஆ, ஸ்பைடர் மேன் மாதிரி கம்மு விட்டு போய் பார்ப்பான். போடி. டேய் மச்சான், சௌமி வீடு இங்கேருந்து மூணாவது பெரிய மாடி வீடாண்டா. அவ ரூம் மாடியில் இருக்காண்டா. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் மச்சான். சரி சரி, நான் போயிட்டு வரேன், பாய். டேய் டேய் சீக்கிரம் வந்துரு, யார்கிட்டையும் மாட்டிக்காத. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் மச்சான், நீ சீக்கிரம் பேசிட்டு வா. தோலை அங்கிட்டு இல்லைன்னா இங்கனே இருந்துக்கிட்டே டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருப்பான்.
ஐயோ, ஏங்க இப்போ வந்தீங்க?
ஏய், இப்போ நீ மட்டும் வெளியில் வரல, ஜன்னல் வழியாக எகிறி குதிச்சு நான் வீட்டுக்குள்ளே வந்துடுவேன். அப்புறம் உனக்கு தான் பிரச்சனை, பார்த்துக்கோ.
ஐயையோ, அப்படி எதுவும் பண்ணிடாதீங்க, நானே வர்றேன்.
ஏய், எதா இருந்தாலும் லைட் ஆஃப் பண்ணிட்டு வெளியில் வா, நம்ம வெளியில் வச்சு பேசிக்கலாம். இந்த லைட் வெளிச்சத்தில் நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தோம் யாராவது கண்டுபிடிச்சிருவாங்க.
ம் சரிங்க. இவங்க வந்ததை மட்டும் சத்யா பார்த்தா அதோட நான் செத்தேன்.
ஒன்று ரெண்டு மூணு, அநேகமாக இதுதான் சாமி வீடுன்னு நினைக்கிறேன். என்ன கீழே லைட் எரியுது, மேலே லைட் எரியுது, இதில் எங்கே இருப்பா அவ? ஐயையோ, இப்போ என்ன பண்ணுறது? தெரியாமல் வேற ரூமுக்குள்ளே போயிட்டோம்னா அதுக்கு வேறு பிரச்சனை ஆயிருமே. ஆ, அதான் சோனி சொன்னால சாமி ரூமு மாடியில் இருக்குன்னு, மாடியில் தான் இருக்கும். இப்போ நம்ம எப்படி அங்கே போகிறது? ம் ஆ, அந்த சைடில் ஒரு பைப்பு தெரியுது, அதை பிடிச்சி மேலே போயிட வேண்டியதான். இவளை பார்க்க நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு பைப்பெல்லாம் பிடிச்சி ஏறி வரோம். ஆனால் இவன் நல்லா கொரட்டை விட்டு தூங்கிக்கிட்டு இருக்கா. நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கா. இப்போ எப்படி இவளை எழுப்புறது? மண்டையில் தொப்பியை பாரு, குதிரை வாலு.
நான் தொடும் கனவே நிஜம்தானா? உனக்குள் கரஞ்சே போனே. நீ வரும் இரவின் நிழல் நானா? உனக்குள் நிறைஞ்சே போனே.
நம்ம மேலே நம்ம அம்மா அப்பா கூட அவ்வளோ பாசம் காட்ட மாட்டாங்க. இவ என் மேலே அவ்வளோ பாசமாக இருக்கிறா, என் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்கா. இவளுக்காகவாது ஏதாவது ஒரு ஒர்க் போகணும். <laughs> தூங்குறது பாரு, குழந்த மாதிரி. சௌமி, ஓய் சௌமி.
என்னம்மா எதுக்குமா இப்போ எழுப்புற? நல்லா தூக்கம் வருது. தூக்கம் வரும்போது தான் வந்து எழுப்பி விடுவியா?
ஏய் சௌமி, நான் தாண்டி வந்திருக்கேன், எந்திரி, உங்கள் அம்மா இல்லை.
ஏங்க நீங்களும் என்னை இப்படி டிஸ்டர்ப் பண்ணுறீங்க தூங்கையில்? எங்கள் அம்மா தான் எப்போ பார்த்தாலும் ஒழுங்காகவே தூங்கக்கூடாது, நீங்களும் இப்போ வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஏய், முதல்ல கண்ணை திறந்து பாருடி, தூக்கத்திலே பேசாம.
ஐயோ நீங்களா? நீங்கள் என்னங்க பண்ணுறீங்க இங்கே?
ஏய் கத்தாதடி, எதுக்குடி இப்போ கத்துற? விட்ட உங்கள் அம்மாவை நீயே கூப்பிட்டுருவ போல இருக்கு.
ஐயோ எப்படி அங்கே வந்தீங்க இப்போ?
இல்லடி, உங்கள் அம்மா தான் கதவை திறந்து விட்டாங்க, வாசல் வழியாக தான் வந்தேன்.
என்னங்க சொல்கிறீங்க?
எப்படியோ நல்ல வேலை, ஜன்னலை திறந்து வச்சதுனால ஜன்னல் வழியாக வந்துட்டேன்.
ஐயோ கொஞ்சம் இருங்க, நான் வந்துடுறேன்.
எங்கே போறா? அடிப்பாவி, டோரை லாக் பண்ணாம தான் இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருந்தியா? இது தெரிஞ்சிருந்தா நான் ஏன்டி பைப்பை பிடிச்செல்லாம் மேலே வர்றேன்?
ஆஹா அப்படியா? சரி, இந்த டோரை நான் ஓப்பன் பண்ணி வச்சிருப்பேன். மெயின் டோர் யார் ஓப்பன் பண்ணி விடுவா?
வேற யாரு? என் மாமியார் தான்.
ஆஹா நினச்சிக்கிட்டுருங்க. ஓப்பன் பண்ணி விட்டு வாங்க மருமையனே வந்து என் பொண்ணோட பேசிட்டு போங்கன்னு சொல்ல போகிறாங்க.
ஏய் இதெல்லாம் இப்போ நடக்கலாட்டி என்னடி, வருங்காலத்தில் கண்டிப்பாக நடக்கும் பாரு.
ம் பார்க்கலாம் பார்க்கலாம்.
<laughs> இது என்னடி ட்ரெஸ்ஸு?
ஏன் இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்ன? நைட் ட்ரெஸ் இப்படி தானே போடுவாங்க.
<laughs> பார்க்கவே காமெடியாக இருக்குது.
இருக்கும் இருக்கும் உங்களுக்கு. சரி, எதுக்கு நீங்கள் இந்த நேரத்தில் இங்கே வந்திருக்கிறீங்க?
ஏன்டி எதா இருந்தாலும் அங்கேயே நின்று தான் பேசுவியா? என் பக்கத்தில் வர மாட்டியா?
எப்பா சாமி, எதாக இருந்தாலும் நீங்கள் அங்கேருந்தே பேசுங்க, நான் இங்கேருந்தே கேட்டுக்கிறேன். பக்கத்து பக்கத்துலலாம் அதெல்லாம் வேலைக்கே ஆகாது. முதல்ல என்னன்னு சொல்லிட்டு கிளம்புங்க.
ஏய் வாடி, அதெல்லாம் எதுவும் பண்ண மாட்டேன்.
வேண்டாம் வேண்டாம், பரவாயில்ல, நான் இங்கனே நின்று கேட்டுக்கிறேன். என்னன்னு சொல்லுங்கள்.
உன்னை பார்க்கறதுக்காக எவ்வளோ தூரம் வந்திருக்கேன், ஆனால் நீ என் பக்கத்தில் கூட வந்து நின்று பேச மாட்டேற. சரி விடு, நான் கிளம்புறேன்.
ஏப்பா இந்த கோவம் மட்டும் உடனே உடனே எங்கேருந்தா வருது உங்களுக்கு? சரி உட்காருங்க.
ஏய் நீ வாடி வந்து உட்கார்றி.
சரி இப்போ சொல்லுங்கள், எதுக்கு வந்தீங்க?
ஏய் இது என்னடி கேள்வி? உன்னை பார்க்க வந்திருக்கேன், எதுக்கு வந்தேன்னு கேட்குற?
ஏங்க இது உங்களுக்கே ஓவராக தெரியலையா? விடிஞ்சால் நம்ம பார்க்க தான் போகிறோம். அதுக்குள்ளேயும் உங்களை நைட்டில் யாராவது வர சொன்னாங்களா இங்கே?
அப்போது நான் உன்னை பார்க்க வரக்கூடாதுன்னு சொல்கிறேன் அதானே?
ஏங்க எனக்கு உங்களோட சண்டை போடலாம் இஷ்டம் இல்லைங்க. ஏங்க இப்படி பண்ணுறீங்க?
அப்புறம் ஏன்டி உன்னை பார்க்க ஆசையாக தானே வந்திருக்கேன், அப்படி இல்லாமல் திட்டுற?
ஐயோ நான் திட்டலைங்க, எதுக்கு இந்த நேரத்தில் வந்தீங்கன்னு தான் கேட்குறேன்.
ஏய் உன்னை பார்க்கணுன்னு ஆசையாக இருந்துச்சுடி, அதாண்டி வந்தேன்.
ஐயோ ஏங்க அன் டைமில் தனியாலாம் வர்றீங்க?
ஏய் நான் தனியாலாம் இல்லடி, கூடவே சிவாவும் வந்தான்.
என்னது சிவா அண்ணனும் வந்தாங்களா? எங்கே இப்போ அவங்க?
அவன் அவன் ஆளை பார்க்க போயிட்டான், நான் ஏன் ஆளை பார்க்க வந்துட்டேன்.
என்னது சோனியை பார்க்க போயிருக்காங்களா?
ஆமாண்டி, சோனி தான் பார்க்க போயிருக்கான், அதுக்கு ஏன் இப்படி ஷாக் ஆகுற?
இல்லைங்க, எங்கள் மாமா இன்னைக்கு காலையில் தான் ஊர்லேருந்து வந்தாங்க. எங்கள் மாமாவும் வீட்டில் தான் இருப்பாங்க, எப்படி பார்ப்பாங்க அந்த அண்ணன்?
ஏய் அது அவங்க பிரச்சனைடி.
ஐயோ ஏதாவது பிரச்சனை ஆயிர போதுங்க.
சரி விடு, நான் கிளம்புறேன், பாய்.
ஐயோ ஆனவனா இதே சொல்லாதீங்க, உட்காருங்க.
அதான் நீ சொல்றியேடி ஏதாவது பிரச்சனை ஆயிர போகுதுன்னு, நான் போய் அவனை கூட்டிகிட்டு போகிறேன், பாய்.
சரி சரி, அது அவங்க பிரச்சனை, அவங்க பார்த்துப்பாங்க, நீங்கள் உட்காருங்க.
ஏய் இதை தானடி நானும் முதலேருந்து சொன்னேன், இது அவன் பிரச்சனைடி, அவன் பார்த்துப்பாண்டி. நீ எனக்கிட்ட ஒரு ரெண்டு வார்த்தை நல்லா பேசேன்.
அப்போ இத்தனை நாள் பேசுனது நல்லா பேசலையா? இனிமேல் தான் நல்லா பேசணுமா?
இல்லை பேசுனதான்.
சரி அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க இப்போ?
இல்லடி மூஞ்சில ஏதோ கொசு உட்காந்துருக்க மாதிரி இருந்துச்சு, அதான் பார்த்தேன்.
என்னது கொசுவா? ஏசி ரூம்லையா?
ஏய் பொண்டாட்டி.
இதுக்கு தான் நான் உங்கள் பக்கத்தில் வரமாட்டேன்னு சொன்னேன், பார்த்தீங்களா? என்ன பண்ணுறீங்க இப்போ?
ஏய் என்னடி?
ஏங்க என்னங்க பண்ணுறீங்க? அம்மா வந்துட போகிறாங்க, கிளம்புங்க.
ஏய் நீ இப்போ எவ்வளோ அழகாக இருக்க தெரியுமாடி?
ஓ அப்படியா? அப்போ இவ்வளோ நேரம் காமெடியாக இருக்குன்னு சொன்னீங்க.
ஏய் சும்மா தானே சொன்னேன், விளாட்டுக்கு சொன்னேன். ஏன் நான் சொல்லக்கூடாதா?
சொல்லலாம், ஆனால் இப்போ வேண்டாம், நீங்கள் கிளம்புங்க ஃபஸ்ட்டு.
ஏய் ப்ளீஸ் டி, ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்துட்டு போகிறேன்டி.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்கள் மாமியார் நான் என்ன பண்ணுறேன்னு பார்க்க வருவாங்க. டோர் லாக் பண்ணியிருக்கிறத பார்த்தாலே அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க ஏதோ தப்பாக இருக்குன்னு. ஒழுங்காக கிளம்புங்க.
சரி சரி, ஒரு ஃபைவ் மினிட்ஸ், அதுக்கப்புறம் நான் கிளம்பிடுறேன், ஓகேவா?
ம்.
சரி, இது என்ன தலையில் தொப்பி எல்லாம்?
இல்லைங்க, எனக்கு ஒரு மாதிரி குளிர்ற மாதிரி இருந்துச்சு. ஏசி இல்லாமலும் என்னால் தூங்க முடியாது. அதனால தான் காதை அடைக்கிற மாதிரி இந்த தொப்பி போட்டிருக்கேன். ஏன் நல்லா இல்லையா?
இல்லடி, அழகாக இருக்கு,
உண்மையாவா?
ப்ராமிஸா.
ஆமாம், எங்கள் வீடு தான் உங்களுக்கு எங்கே இருக்குன்னு தெரியாது, எப்படி கரெக்டாக வந்தீங்க?
ஏய் இப்போ அது ரொம்ப முக்கியமாடி, அதான் நான் உன்னை பார்க்கவே வந்துட்டேனே, அப்புறம் என்ன?
இல்லைங்க சொல்லுங்கள், எப்படி தெரியும்?
சிவா சோனிகிட்ட கேட்டு சொன்னான், அதனால தான் வந்தேன் கரெக்டாக.
சரி சரி, அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, கிளம்புங்க.
ஏய் பொண்டாட்டி ப்ளீஸ் டி, இன்னொரு அஞ்சு நிமிஷம் டி.
ஐயோ எத்தனை அஞ்சு நிமிஷங்க, விட்டா விடிய விடிய நீங்கள் இங்கேயே இருப்பீங்க போல இருக்கு. எங்கள் அம்மா என்னை கொன்னுடும்.
இல்லடி இல்லடி, இந்த ஒரே ஒரு அஞ்சு நிமிஷம் தான், ப்ளீஸ் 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 டி. இவளை வெளியில வான்னு சொல்லி எவ்வளோ நேரம் ஆச்சு, விட்டா அவங்க அம்மா அப்பாவே வந்துடுவாங்க. இவ எப்போ தான் வர போகிறாளோ. நான் தான் தப்பு பண்ணிட்டேன், அவளை வெளியில வான்னு சொன்னதுக்கு பதிலாக நம்ம உள்ளே போயிருக்கலாம். ஐயோ எவ்வளோ வேகமாக வர்ற பாரு, இவ வர்றதுக்குள்ளே விடிஞ்சிரும். ஏய் நான் உங்கள் ஊருக்குள்ளே வந்து ஆஃப் அன் ஹவருக்கு மேலே ஆயிடுச்சுடி. பத்தாததுக்கு நீ வேற ஏன்டி லேட் பண்ணுற? இன்னும் கொஞ்சம் விட்டா உங்கள் அம்மா அப்பாவே வந்துட்டு போகிறாங்கடி, கொஞ்சம் சீக்கிரம் தான் வாயேன்.
உங்களுக்கு என்னப்பா, என்னை பார்க்கணுன்னு நினச்சிங்க, அதனால உடனே கிளம்பி வந்துட்டீங்க. இங்கே மாட்டிக்கிட்டா யார் அடி வாங்குறதா?
ஓ அப்படியா, சரி நான் கிளம்பவா?
ஐயோ போகாதீங்க, உங்களுக்காக தானே இவ்வளோ தூரம் வந்திருக்கேன்.
ஏய் வீட்டுக்குள்ளேருந்து இங்கே வந்ததுக்கு ஓவரா பண்ணாதடி, உனக்காக நான் எங்கேருந்து வந்திருக்கேன்.
நான் என்னங்க பண்ணுறது, வீட்டில் யாரும் இல்லை, அதனால தான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். இல்லைன்னா வெளியிலே வரமாட்டேன். எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் என்னை கொன்னேருவாங்க.
சரிடி பயப்படாத, அதான் நான் பக்கத்தில் இருக்கேன்ல.
ஏங்க நீங்கள் பக்கத்தில் இருக்கிறது தாங்க எனக்கு பயமே. யாராவது பார்த்தாங்கன்னா என்ன ஆகுறது?
என்ன ஆகும் உனக்கு எனக்கும் மேரேஜ் ஆகும், அவ்வளோதான்.
ஆ ஆசை தான், உடனே கல்யாணம் தான் உங்களுக்கு, போங்க.
அப்புறம் என்னடி நீ தானே கேட்ட, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா நிற்கிறத யாராவது பார்த்தா என்ன ஆகுங்க, அதுக்கு தான் சொன்னேன் மேரேஜ் பண்ணி வைப்பாங்கன்னு.
ஏய் அம்மு, இந்த நிலா வெளிச்சத்தில் உன் ஃபேஸ் எவ்வளோ அழகாக இருக்கு தெரியுமா?
எவ்வளோ அழகாக இருக்குது?
சொல்லவே முடியாத அளவுக்கு அழகாக இருக்கு.
போதும் போதும், ரொம்ப வர்ணிக்காதீங்க. வீட்டில் யாராவது வந்து பார்த்துட போகிறாங்க. ஃபஸ்ட்டு கிளம்புங்க.
ஏய் இப்போ தானடி வந்தேன், அதுக்குள்ளே கிளம்ப சொல்கிற பத்தியா?
கொஞ்சம் முன்னாடி தான் சொன்னீங்க நீங்கள் வந்து ஆஃப் அன் ஹவர் ஆச்சுன்னு. ஸோ இப்போ கிளம்புங்க.
ஏய் நான் வந்து ஆஃப் அன் ஹவர் ஆச்சு, ஆனால் உன் பக்கத்தில் இப்போ தானடி வந்திருக்கேன், ஏன்டி இப்படி பண்ணுற?
ஏங்க எதாக இருந்தாலும் நாளைக்கு பேசிக்கலாங்க, ப்ளீஸுங்க. வீட்டில் எல்லாரும் இருக்கிறாங்க, பார்த்தாங்கன்னா அவ்வளோதான். கிளம்புங்க ப்ளீஸுங்க.
ஏய் சோனி, ஏன்டி நீயும் இப்படி பண்ணுற? வீட்லேயே ஆல்ரெடி மைண்ட் அப்செட், அதனால தான் உன்னைய பார்க்கலான்னு வந்தேன். நீயும் என்னை போ போன்னு சொல்லி அப்செட் பண்ணுற.
என்னது மைண்ட் அப்செட்டா? ஏன் என்னாச்சு?
ஒன்றும் இல்லை, உன் மாமனாரோட ஒரு சின்ன சண்டை, அதனால தான்.
என்னது அப்பாவோட சண்டை போட்டிங்களா? ஏன்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, விடுடி.
ஐயோ சொல்லுங்கங்க, ஏன்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணை மேரேஜ் பண்ணிக்க சொல்லி கம்பல் பண்ணுறாரு. எனக்கு பிடிக்கலன்னு சொன்னேன், அதுக்காக தான்.
என்னது மேரேஜ் பண்ணிக்க சொல்கிறாங்களா வேறு பொண்ணை?
ஏ பைத்தியம், அதுக்கு ஏன் நீ இப்படி டல்லாகிற? என் லைஃப்பில் உன்னை தவிர வேறு யாருக்குமே இடம் இல்லை.
நீங்கள் எப்போவுமே என்னை விட்டு போயிட மாட்டீங்கல்ல?
ஏய் நீயே என்னைய என் லைஃப்பை விட்டு போங்கன்னு சொன்னாலும் நான் போக மாட்டேன். என்னைக்கா இருந்தாலும் நீ எனக்கு தான், நான் உனக்கு தான்.